மொட்டின் ஆட்சியில் ரணிலுக்கு புதிய பதவி. புதியவர்களுக்கு அதிக சலுகை. ஐமசவுக்குள் அமளி. சவாலுக்கு இணங்கிய பிரசன்ன, நழுவிய நாமல்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மொட்டின் ஆட்சியில் ரணிலுக்கு புதிய பதவி. ஏற்கனவே லீடர் டிவி சொன்னது போல அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. ஒற்றைச் சொல் போதும் புதருக்கு தீ வைத்தது போல கொழுந்துவிட்டு எரிகிறது. ஜூலை 11ஆம் திகதியன்று ஐமசவில் இணைந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி ஆற்றிய உரையினால் கூட்டம் சற்று சூடுபிடித்தது. மொட்டு கட்சியிலிருந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவது ரணிலா அல்லது தம்மிக்கவா என்பது சிலருக்கு தேசிய பிரச்சினையாகியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவிடம் கோரிக்கை விடுத்ததாக சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். ஐமச குழு ஒன்றை பிரித்தெடுக்க முடியாவிட்டால் தம்மிக்க பெரேராவின் கீழ் தன்னை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துமாறு ஜனாதிபதியினால் பெசிலிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றும் சந்திமா குறிப்பிட்டுள்ளார். இந்த கதை ஏனோ தானோவென்று கூறப்பட்ட கதையல்ல. ஜூலை 11ஆம் திகதி காலை பல ஐமச எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் அமர்ந்து பெரும் அரட்டையில் ஈடுபட்டனர். இது வேறு எதையும் பற்றியது அல்ல. ஜூலை 10ஆம் திகதி மஹிந்தவும் பசிலும் ஜனாதிபதி விக்ரமசிங்கவை சந்தித்து இரகசிய கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக வெளியான செய்தியே அந்த கதை. சந்திம வீரக்கொடி, எரான் விக்ரமரத்ன, நளின் பண்டார, அசோக அபேசிங்க, வசந்த சேனாநாயக்க ஆகியோர் இது பற்றி கதைத்துக் கொண்டிருக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆலோசகர் அவ்விடத்துக்கு வந்துள்ளார். என்ன நடந்ததென்று தெரியுமா என்று அங்கிருந்தவர்களிடம் ஆலோசகர் கேட்டுள்ளார். எதை பற்றி கூறுகிறீர்கள் என்று எரான் கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில், மஹிந்த, பெசில் சந்தித்த விவகாரம் என்று ஆலோசகர் குறிப்பிட்டுள்ளார். நாமும் அதை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தோம். ஏன், என்ன நடந்தது என்று நளின் பண்டார கேட்டுள்ளார். ஐமசவின் 20, 25 எம்பிக்களை எடுத்துக்காட்ட ஜூலை 29 வரை ஜனாதிபதி கால அவகாசம் கேட்டுள்ளார். அதற்குள் முடியாவிட்டால் என்ன செய்வது என்று பெசில் கேட்டுள்ளார். அதற்குள் முடியாவிட்டால் தம்மிக்கவே களமிறக்குவோம். நான் பிரதமர் வேட்பாளராகிறேன் என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். அது நடக்காத காரியம். ரணில் அவ்வாறான நிலைமைக்கு விழுவார் என்று நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை என்று தமது பழைய தலைவர் தொடர்பில் சற்று கவலையுடன் எரான் குறிப்பிட்டுள்ளார். இல்லை இல்லை, நான் சீரியஸாகத்தான் சொல்கிறேன். அங்கு கதைத்த விடயங்கள் அனைத்தையும் நான் கேள்விப்பட்டேன் என்று ஆலோசகர் கூறும்போது, இல்லை இல்லை, ரணில் தற்போது அவ்வாறான கீழ்த்தரமான நிலைமைக்குத்தான் தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சந்திமா குறிப்பிட்டுள்ளார். அந்த கதைகளின் சூடு தணிவதற்குள் இதை பற்றி சந்திமா பாராளுமன்றத்திலும் உரையொன்றை ஆற்றினார்.
சந்திமுவின் அந்த கதை மொட்டு அலுவலகத்திலிருந்த பசிலுக்கும் கேட்க கிடைத்திருக்கிறது. அந்த கதையை கேட்ட பசில் சிரிக்க ஆரம்பித்தார். நான் அந்த ஜனாதிபதி வேட்பாளர் பற்றிய கதையை இழுத்தெடுக்க பலமுறை முயற்சித்தேன். எங்கே இந்த மனுஷன் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மெல்லிசாக நழுவிச் சென்றார் என்று ரேணுகாவுக்கு கூறிக்கொண்டே மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தார். அப்படி பார்க்கும்போது அந்த கதையில் எது உண்மை எது பொய் என்று கண்டுபிடிக்க பல முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும் போல தெரிகிறது. இவ்வாறாக ஜனாதிபதி ரணில் என்ற கதாபாத்திரம் மீது ஐமச எம்பிக்கள் கொண்டிருக்கும் இமேஜை சீர்குலைக்கும் கைங்கரியத்தில் சஜித்தின் ஆலோசகர்கள் மிகவும் சூட்சுமமான முறையில் ஈடுபட்டிருக்கின்றனர் என்பதை காணக்கூடியதாக உள்ளது. ரணிலிடம் சரணடைய காத்திருப்பவர்களின் மன உறுதியை குழைப்பதுதான் அவர்கள் நோக்கமாக இருக்கிறது. புதியவர்களுக்கு அதிக சலுகை, ஐமசவுக்குள் அமளி. சுதந்திர ஜனதா சபையின் உறுப்பினரான பேராசிரியர் ஷரித்த ஹேரத் ஐமசவில் உத்தியோகபூர்வமாக இணைந்தார். அன்றைய தினமே அவருக்கு பணி நியமன கடிதம் வழங்க தயாராக இருந்த போதிலும் அன்று தனக்கு நல்ல நாள் இல்லை எனக் கூறி அந்த பணியை மறுநாளுக்கு ஒத்திவைத்திருந்தார். அசுப காலங்களை கடந்து அடுத்த நாள் காலை கட்சியில் இணைந்து கொண்டார். ஷரித்தாவை வரவேற்ற ஐமச தலைவர் சஜித் பிரேமதாச குருநாகல் மாவட்டம் கட்டுகம்பொல தொகுதியின் ஐமச அமைப்பாளர் பதவிக்கு ஷரித்தவை நியமித்தார். இதன்போதே நியமன கடிதமும் கையளிக்கப்பட்டது. இப்போது சஜித் பற்றி விரிவுரைகளை கொடுப்பதுதான் ஷரித்தவுக்கான வேலை. அதற்கு முன் சஜித் பற்றி எப்படி விரிவுரைகள் நடத்தப்படுகின்றன என்பது பற்றி அறிந்து கொள்ள சஜித் விரும்புகிறார். அதற்கான ஆய்வுகளை செய்ய தொடங்கியிருக்கிறார். அதனால் சிறந்ததோர் எதிர்காலம் அமையட்டும் என்று ஷரித்தவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் ஷரித்த ஹேரத் மாத்திரமன்றி சுதந்திர மக்கள் பேரவையின் முன்னாள் உறுப்பினர்களான களுத்துறை லலித் எல்லாவல, திகாமடல்ல திலக் ராஜபக்ஷ ஆகியோரும் ஐமசவுடன் நேரடியாக இணைந்து கொண்டனர். செய்திகளின்படி அந்த விளையாட்டின் பின்னால் லக்கி இருந்தார். அதாவது லக்ஷ்மன் பொன்சேகா. இதற்கிடையில் சட்டத்தரணி கிறிஸ்மால் வர்ணசூரியவும் ஐமசவுடன் இணைந்துள்ளார். 2015 பொதுத் தேர்தலில் ஜேவிபியின் தேசிய பட்டியல் வேட்பாளராகவும் 2020 பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட வேட்பாளராகவும் தோன்றிய சட்டத்தரணி கிறிஷ்மால் வர்ணசூரிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் ஐமசவுடன் இணைந்து கொண்டுள்ளார். சட்டத்தரணி கிறிஷ்மால் வர்ணசூரிய இலங்கை, ஐக்கிய இராச்சியம் மற்றும் ஹேக் ஆகிய நாடுகளில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களில் 24 வருடங்களுக்கும் மேலான அனுபவம் கொண்டவர். ஜேவிபியின் முன்னாள் தலைவர் சோமவன்ச அமரசிங்கவே சட்டத்தரணி கிறிஷ்மால் வர்ணசூரியவை ஜேவிபியுடன் இணைத்ததாக பேசப்படுகிறது. சோமவன்ச கட்சியிலிருந்து விலகியதன் மூலம் கிரிஷ்மால் தூக்கியெறியப்பட்டார். இப்போது ஜேவிபி தலைமையிலான திசைகாட்டியில் கிரிஷ்மால் ஒரு துரோகி. அந்த கதைகள் எதுவாயினும் ஐமசவுடன் கிரிஷ்மால் இணைந்தவுடன் சஜித் அவரை கொழும்பு மாவட்டத்தின் ஐமச அமைப்பாளராக நியமித்தார். இவ்வாறாக ஐக்கிய மக்கள் சக்தியில் புதிதாக இணைந்து கொண்டவர்களுக்கு சிறப்பு உபசரிப்புகளும் புதிய பதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் கடந்த ஜனவரி மாதத்தில் ஐமசவுடன் இணைந்து கொண்ட சுதந்திர மக்கள் பேரவையின் 5-6 எம்பிக்கள் பெரும் கவலையில் உள்ளனர்.
இதுபற்றி கேள்விப்பட்டுள்ள சஜித் ஜிஎல்லுடன் அது குறித்து கலந்துரையாடியுள்ளார். அன்று இரவே ஜிஎல் வீட்டில் விருந்துபசார நிகழ்வொன்று ஏற்பாடாகியுள்ளது. அதற்கு சஜித்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் சஜித்தின் பிரதிநிதியாக சுஜீவதான் அதில் கலந்து கொண்டுள்ளார். பேராசிரியர் ஜிஎல் பீரிசுடன் ஐமசவுடன் இணைந்த சுதந்திர மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான டிலான் பெரேரா, நாலக்க கொடஹேவா, உப்புல் கலப்பத்தி, வசந்த யாப்பா பண்டார, KPS Kumarasiri ஆகியோர் வந்துள்ளனர். விருந்துபசாரத்தின் போது பலரும் தங்கள் மனக்கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். முதலில் வந்தவர்களுக்கு சலுகைகள் இல்லை. டலஸ் தரப்பு முடியாதென்று கூறிய போதிலும் நாங்கள் தான் முதலில் வந்தோம் என்று அங்கிருந்த எம்பி ஒருவர் சுஜீவவிடம் கடுந்தொனியில் தெரிவித்திருக்கிறார். பொறுத்துக்கொள்ள முடியாமல் சுஜீவா சஜித்துக்கு அழைப்பை எடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆசன அமைப்பாளர் பதவிகளை வழங்க சஜித் இணங்கியுள்ளார். இதன்படி நாலக்க கொடஹேவாவுக்கு ஐமச தவிசாளர் சரத் பொன்சேகாவின் களனி ஆசனம் வழங்கப்படவுள்ளது. இவ்வாறான சிறு சிறு விரிசல்கள் காணப்பட்டாலும் நாளுக்கு நாள் ஐமசவில் இணைந்து கொள்வோரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருகிறது. சஜித்தின் ஃபைல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஐமசவுக்குள்ளேயே எதிர்ப்பை ஏற்படுத்துவதுதான் ரணிலின் தந்திரம். தற்போது அதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன. சரத் பொன்சேகா ஒரு பக்கம் இருந்து கிளர்ச்சி செய்து கொண்டிருந்த வேளையில் ராஜித்தவும் களத்தில் இறங்கியிருக்கிறார். வயிறு மட்டும்தான் இருக்கிறது, சஜித்துக்கு புத்தி இல்லை. பாடசாலைகளுக்குச் சென்று குழந்தைகளுக்கு முன்னால் அரசியல் பேசுகிறார் என்று சஜித்தை குறை சொல்ல ஆரம்பித்தார் ராஜித்த. ஒரு புறம் 2 நிமிட நூடுல்ஸ் போல சஜித் அமைப்பாளர் பதவிகளை வாரி இறைத்துக் கொண்டிருக்கும் போது ஜனாதிபதியும் சும்மா இருப்பார் என்று நினைக்க முடியாது. காய்களை நகர்த்த காத்திருக்கும் ரணில் எப்படி அவற்றை நகர்த்தப் போகிறார் என்பதை நினைத்து பார்க்க முடியாதுள்ளது. ஆனால் இதுதான் அரசியல். கொடி பாலத்தில் நாட்டை கொண்டு சென்ற ரணில் இந்த அரசியல் கொடி பாலத்தில் இருந்து எப்படி இறங்குவார் என்று பார்க்க காத்திருப்போம். சவாலுக்கு இணங்கிய பிரசன்ன, நழுவிய நாமல். ஆளும் கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டம் கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கூடியது. அங்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை சட்டம் குறித்து முதலில் விவாதிக்கப்பட்டது. இது தொடர்பாக அமைச்சர் கனக்க விளக்கம் அளித்திருந்தார். இது ஒரு முக்கியமான சட்டமூலம். இதை நிறைவேற்றுவது அவசியம். இந்த சட்டமூலம் இல்லாமல் நாம் பேசும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை தொடங்க முடியாது. பொருளாதார சீர்திருத்தத்திற்கு இது அவசியம் என்றார் ஜனாதிபதி. இது நிறைவேற்றப்பட்டு 2 மாதங்களுக்குள் ஈலோன் மாஸ்கை இலங்கைக்கு வரவழைப்போம் என்று ஜனாதிபதி தொடர்ந்து கூறியுள்ளார். அதன் பின்னர் மிருகவதை தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. விலங்கு வதை சட்டத்தின் சில பிரிவுகள் தவறு. இதை நிறைவேற்றினால் பெரஹெராக்களை நடத்த முடியாது. கால்நடைகளை பயன்படுத்தி வயல் உழவும் முடியாது என்று மதுரை எம்பி குழப்பத்தை ஏற்படுத்தினார். இல்லை உறுப்பினர் அவர்களே, இந்த சட்டமூலத்தில் விவசாய நடவடிக்கைகளுக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளது என்று விவசாயத்துறை அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். நீங்கள் சட்டத்தின் 18வது பிரிவை படிக்க வேண்டும் என்றார் மதுரை எம்பி. அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறீர்கள்.
அதே நேரம் விலங்குகள் வதை சட்டத்துக்கு எம்பிக்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ, மிஸ்டர் பிரசிடென்ட், நானும் விவசாயம் செய்கிறேன். விலங்குகள் அதை துன்புறுத்துகின்றன. ஆனால் இப்போது நான் தானம் செய்கிறேன். இப்போது விலங்குகளுக்கு எந்த தீங்கும் இல்லை என்றார் எஸ்பி. அந்த தானம் என்ன எம்பி என்று சில எம்பிக்கள் கேட்டனர். ஐயோ, பொதுவில் அப்படி சொல்ல முடியாது என்றார் எஸ்பி. சொல்லிவிட்டு வாய்விட்டு சிரித்தார். சரி, இதை அமைச்சரவைக்கு போடலாம். ஒன்றாக விவாதித்து முடிவெடுப்போம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்துடன் அந்த கதை முடிந்தது. அதன் பின்னர் கலால் வருவாய் சட்டம் குறித்து விவாதிக்கப்பட்டது. அரச வருவாயை 1000 கோடி ரூபாய் உயர்த்தும் வகையில் இதை செயல்படுத்துகிறோம் என்றார் ஜனாதிபதி. ஆனால் ஜனாதிபதி அவர்களே கிராமங்களில் சட்டவிரோத போதைப்பொருள் பாவனையை அதிகரித்துள்ளார். இது குறித்தும் முடிவு எடுக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மதுர தெரிவித்தார். சாராயத்தின் விலையை குறைப்பதுதான் இதற்கு சிறந்த வழி என்று மதுரை எம்பி கூறியதை எஸ்பி ஆமோதித்துள்ளார். அது பற்றி ஏதாவது செய்ய முயற்சிப்போம். நான் சர்வதேச நாணய நிதியத்துடனும் பேசுவேன் என்று ஜனாதிபதி கூறினார். கொழும்பு நகரிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கான பத்திரம் கைச்சாத்திடும் நிகழ்வு கடந்த செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வை அமைச்சர் பிரசன்ன ஏற்பாடு செய்திருந்தார். அதற்கு ஜனாதிபதியின் தலைமைச் செயலதிகாரியும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரத்நாயக்கவும் பெரிதும் உதவியுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை என்பது ஜூலை 9. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜூலை 9, 2022 அன்று வன்முறை ஆர்வலர்கள் குழு ஜனாதிபதியின் தனிப்பட்ட இல்லத்திற்கு தீ வைத்தனர். அதற்கு 2 மாதங்களுக்கு முன்னர், அதாவது மே 2022 9ஆம் திகதி அமைச்சர் பிரசன்னவின் வீட்டுக்கு செயற்பாட்டாளர்கள் தீ வைத்ததால் இலங்கை அரசியலில் ஜூலை 9ஆம் திகதி விசேடமான நாளாகும். எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்ட அன்றே ஒரு வீட்டின் மதிப்பை உணர்ந்தேன். அமைச்சர் பிரசன்னவின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. எங்கள் இருவருக்குமே இப்போது வீடுகள் இல்லை என்று ஜனாதிபதி மிகவும் உணர்ச்சிவசத்துடன் கூறினார். வீடு என்பது வெறும் நேரத்தை செலவழித்து குடித்து மகிழும் இடம் அல்ல. அது நினைவுகளும் கொண்டாட்டங்களும் நிறைந்த வரலாறு. அது ஓர் அருங்காட்சியகம் போன்றது என்று அமைச்சர் பிரசன்ன பேசுகையில் கூறினார். இந்நிகழ்வில் இராஜாங்க அமைச்சர்களான தேனக்க மற்றும் அருந்திக்க ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 17ஆம் திகதியன்று ஜனாதிபதி தலைமையில் உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. அமைச்சர் பிரசன்ன இந்த வைபவத்துக்காக அதிக முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அவர் ஜனாதிபதியை தொந்தரவு செய்யவில்லை என ஜனாதிபதியின் பணிப்பாளர் பிரதானி சாகல ரத்நாயக்க கூறுகிறார். எப்படியாவது காணி பத்திரங்களை கொடுப்பேன், 50,000 பத்திரங்களை வழங்குவதே எனது இலக்கு என அமைச்சர் பிரசன்ன தெரிவித்தார். சார், எதிர்க்கட்சித் தலைவர் வீடுகளை நிர்மாணிப்பதாக கூறி 5,500 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்று அமைச்சர் கூறிய போது ஜனாதிபதி அந்த கதையை கேட்டு சிரித்தாரே தவிர எதுவும் பேசவில்லை.
கடந்த புதன்கிழமை ஜனாதிபதியும் முன்னாள் ஜனாதிபதியும் மொட்டுவின் ஸ்தாபகருமான பசிலுடன் கலந்துரையாடியதாக கூறினோம். ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அது குறித்து எதையும் அறிவிக்கக்கூடாது என்று ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனுடன் கடந்த திங்கட்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனியார் தொலைக்காட்சி அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அது முடிந்தவுடன் அமைச்சர் பிரசன்னவுக்கு அழைப்பை ஏற்படுத்தியுள்ளார். அண்ணா, என்னையும் உங்களையும் மோதச் செய்ய அவர்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தார்கள். ஆனால் நான் நழுவி வந்துவிட்டேன் என்று நாமல் கூறினார். நானும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன் தம்பி. நீங்கள் அதை முறையாகச் சமாளித்தீர்கள் என்று நாமலை பிரசன்ன பாராட்டியுள்ளார். பார்த்தீர்கள் தானே, தேவையான நேரத்தில் நெருப்பை கக்கவும் வேண்டிய இடத்தில் கூலாக இருக்கவும் அரசியல்வாதிகள் திறமைசாலிகள். அதனால் அரசியல்வாதிகள் சூடாகினார்கள் என்பதற்காக பொதுமக்களும் சூடாகாமல் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திப்பது நல்லது.